நான் யார்? எப்பேற்பட்டவன் அப்படி என்பது தெரியுமா?
ஆமா ஐயா, எனக்கு தெரியும்.
யார் யாடா பையன்? யார் யாடா பையன்?
ஐயா,
யார் யாடா பையன்?
லிஸ்ட் கழிக்கிறாங்க.
என்னமோ தெரியலக்குன்னா போயிடும் தெரியல.
சொல்ல முடியாதப்பா. பாவம். அப்படி என்பது விளக்கங்கள் எனக்கு தெரியும்.
எப்படி தெரியும்?
ஏங்க போய் எங்க அம்மா அம்மா.
மாமா யார்? மாமா யார்? ஆமா, அம்மா.
ஆமா, அம்மா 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 ஆமா.
நம்ம ரெண்டு பேருக்கும் அம்மா அம்மா அம்மம்மா அம்மம்மா அம்மா அம்மா.
ஏய், உங்க மச்சின வந்து
அமர்ந்திருக்கக்கூடிய சமயம் ஏற்பட்டது. நான்கு வண்ணத்தார் திரைப்பட கடலா சொல்லிருக்கும் சபையில வருகிற போது விளக்கங்கள் சொல்ல வேண்டும்.
ஆமா ஆமா சொல்லுங்க.
அவங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
யார் வந்தா என்ன நாமள சொன்னதான் அவங்களுக்கு தெரியும்.
ஆமா, அதுக்குதான் அவங்களும் எழுத.
சொல்லணும் இல்லையா? <laughs>
இவங்க கிட்ட சிக்கிட்டா சின்ன மாமா பைபாஸ்ல ஆக்சிடென்ட் ஆகுற மாதிரி, காரு கடிச்ச மாதிரி.
ஆமா ஆமா,
எவ்வளவு போதி இருந்தாலும் நின்னு வண்டியெல்லாம் போயிட்டு பின்னால் போனோம்.
அது சரி. நேரம்.
ஆஹா,
யாருக்கு நீ சிரிச்சியா? சரி, நீயே சிரிச்சப்பா.
நான் சிரிப்பேன், நீ நான் அடிப்பேன்.
ஆமா, நான் சிரிப்பேன். நான் தான் அடிப்பேன்.
அடியா அடியா அடிச்சுதான் பாடுறா. அடியா அடியா.
ஏய், இந்த அடிக்கிற வேலை எனக்கு.
சந்திர குலத்திலே பூபதி என்று சொல்லக்கூடிய போர் வீரன் என்று சொல்லும் வில்லுக்கு விஜயா.
ஆமா,
வில்லுக்கு விஜயனுடைய வாரிசு அர்ஜுன மகாராஜருக்கும். டேய், எங்க அப்பா பேரை சொன்ன இந்த வையகமே அதிரும்.
எனக்கே அதிருது காலையில 6 மணி வரலையும்.
என்னத்துக்கு? யாரும்
உங்க அப்பனே பார்த்தா பையன்.
ஏன்டா கோட்டு போட்டுக்கிறாங்க? எப்படி பார்த்தாலே எனக்கு இதுன்னு தெரியும். வாடா. விஜயன் என்று சொல்லக்கூடிய அர்ஜுன மகாராஜருக்கும் சுபத்திரை என்று சொல்லக்கூடிய அம்மையாருக்கு சமம் என் பெயர்.
ஆமா. ஆமா. என்ன? அபிமன்யு, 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 அபிமன்யு. ஏய் ஏய் ஏய், மூடுறா சூத்தடி.
யார் விடுறா?
அடி நீ அம்மா நீ அலி நீ அஜி நெத்துங்கா.
யார் யாடா வாடா போடான்ற நீ?
உண்மையாதான்டா டேய்.
ஏய், நான் ஒரு இளவரசன்டா.
எந்த ரவடாயாசனா என்ன எனக்கண்ணா? என்ன விட பெரிய ஆளா நீ?
எங்க அப்பா ஒரு போர் வீரன்.
ஆ?
எங்க அப்பா ஒரு போர் வீரன்.
உங்க போற வீரனா இருக்கட்டும், சந்திரகாட்டு வீரப்பனா இருந்தா அது எனக்கு தேவையில்லை.
சந்தனம் கட்டி வீரப்ப மகனை கூட அடிச்சிருவியா?
நீ என்ன பெரிய ஆளா? என்னோட பெரிய ஆளா நீ?
இல்ல,
ஆ? ஏன்னா நீ எப்ப பேர்?
நான் பிறந்தவன் 25 வருஷம் ஆகுது.
25. நானே பேர்
ஒரு 35, 40.
இல்ல மிச்சம் 40, 43.
ஆ ஆ
ஏண்டா நான் அப்ப பிறகு
கரெக்டா சொல்றேன். 79ல பிறந்து 78ல பிறந்துக்கிறான்.
ஏண்டா நான் வந்து திண்ணியா புடிச்சு நடக்கும் போது
நடக்கு நீ தின்ன புடிச்சு இப்படி
இப்படி நான் திண்ணியா புடிச்சேன் நடக்கும் இப்படி இப்படியே இப்படி இப்படியே.
ஒரு கையை இவன் பிடிச்சோம்.
ஆமா, இப்படி திண்ண
நீ தின்ன புடிச்சு நடக்கும்போது நானு
திண்ணியா புடிச்சு நடக்கும் போது நீ என் பின்னியா புடிச்சு நடக்கிற பையன் லூசா போயாடா நீ.
ஏய் ஏய் ஏய்,
எவ்வளவு
விசுவ பரிசு போட்டேடா மகனே. டேய்
என்ன போய் காசு சுத்தி பையா?
ஏய்,
யார் யாரா நீ லூசல் கேக்குறது?
இல்ல, அது கூட லூசா.
எந்த பக்கம் அந்த கலக்காம இருக்க
டேய்.
ஏழு வருஷம் புழுதி ஆகுது இல்லையா? 7 வருஷம் ஏற்பாடு எவ்வளவு புழுதி ஆகுது?
எந்த நாடுல பேர் நம்ம ரொம்ப விளையாட்டு. என்ன லூசல கேக்குறேன்?
நான் எங்கப்பா கேட்டே எங்க புடி
அர்ஜுன மகாராஜனுடைய வாரிசு. ஆனால் அர்ஜுன மகாராஜன் மட்டும் வாரிசா? மற்றவர்களுக்கு யாருக்கு நான் வாரிசு?
சொல்லுங்க.
மனுஷனா நீ?
யா.
மனுஷனா நீ? உனக்கு என்ன பண்ணி எள்ளு கொண்டு மேல தேங்காய் அடிக்கிறது?
டேய், எனக்கு விலாசம் எள்ளுண்டு மேல போய் தேங்காய் உடைச்சா
சாமி, நான் என்ன பண்ணி என் தலையை வச்சுக்கிறது?
யா.
பாரு, இப்பே மாட்டிக்கணும். இவளே கொஞ்ச நாள் அவளுக்கு கோவம்.
யாருக்கு?
அப்படி கேட்கறவளுக்கு அவளே கொஞ்ச நாள் இவளுக்கு.
சுமதிரையவனுக்கு தான் வாரிசு.
ஆமா.
ஆனால் இந்த உலகத்திலே அன்பு செல்வன் என்று என்னை உகந்து பார்க்கக்கூடியவர்கள் யார்?
யார்?
ஐவருக்கு உகந்த பாலன். ஐவர் என்றது யாரா? எடுத்துக்காட்டாக ஐவருக்கு உகந்தவன். உகந்தவன் என்றால் அன்பு நெருங்கியவன். அன்பு செல்வனாக விளங்கும். இந்த உலகத்தில் 5 பேருன்னா யார் அவங்க?
சொல்லுங்க.
தருமராஜா, பீமன், அர்ஜுன், நகுல, சகாதேவர்கள். எனக்கு இந்த தந்தைமார்கள் ஐவருக்கு உகந்த மனதிலே புகழ்ந்தவன். மனதிலே ஆட்கள் சொல்லக்கூடிய இருதயத்திலே ஐவர் ராஜாக்கள் உகந்த பாலன். எத்தனை பிள்ளைகளான பேர்? 5 பேருக்கு உகந்த பாலன், நெருங்கிய பாலன், அன்பு செல்வன் இந்த அபிமன்னன் ஒருவனே.
ஆமா ஆமா.
ஐவருக்கு உகந்த பாலன் அமர்நாத் என்று சொல்லக்கூடிய நட்டநாடு படுகளத்தை அபிமன்னன் நின்றது. யானா யாருமே எனக்கு நிகர் கிடையாது.
ஆமா ஆமாப்பா, எனக்கு தெரியும் நீ பத்தி.
எனக்கு நிகர் கிடையாது.
ஆமா,
ஆஹா. ஒரு குடமும் சாப்பிட்டு நல்லா இருக்கிறாங்களா?
இப்பேற்பட்ட ரவுடியா பைபாஸ் சொன்னா அப்ப நீ எவ்வளவு பெரிய ஆளு?
ஆமா. ஆனா ஐவருக்கு உகந்த பாலன். ஆனா அந்த நாட்டிலே அரசர்கள் யார்? எங்க தந்தைமார்கள் ஆளக்கூடிய நாடு எது?
இது
அந்த நாட்டு மக்கள் என்னை எதற்காக எதிர்பார்க்கிறார்கள்?
சொல்லுங்க.
எதற்கு எதிர்பார்க்கிறார்கள்?
எதுக்கு?
சார். அப்பா பாபா, நாலு பாம்பு நாலு பாம்பு ஒன்னா சேர்ந்துக்குதுப்பா.
அது சேர்ந்து சேரும் போது
ஆமா, பாம்பு குஞ்சுக்குதா தெரியல. நான் யாரே கேட்கலாம்னு நினைச்சேன். எனக்கு உண்மையிலேயே தெரியல.
பாம்பு பிடிக்கிறவர்களை கேளு. ஆளக்கூடிய நாடு எது?
எது?
அறம் என்றால் என்ன சொல்வாங்களா?
அறம் என்றால் தர்மம்.
அது சபா. ஆமா, அறம் என்றால் தர்மம்.
ஆமா.
தர்மத்துக்கு தலை துவங்கி நாடு அறம் புகழ் ஈன்ற நகர். அந்த நாட்டை ஆளக்கூடியவர்கள் யார்? பேரரசு பட்டத்தை தரித்து அந்நாட்டுக்கு அந்த மாநிலத்துக்கு எங்க அப்பா பெரியப்பா எழுக்கூடாது யாருமே.
சரிங்க. அப்பவே போறோம் நாங்க. நாடு
தர்மராஜ் ஆளக்கூடிய நாடு. அந்த நாடு எது? காண்டவ பிரசவம் என்று சொல்லக்கூடிய அந்த நாட்டை இந்திர பிரசவம் எங்க தாத்தா இந்திரனுடைய அருளாலே மயன் என்று சொல்லக்கூடிய சில்ப சாஸ்திரி வைத்து பட்டணத்தை உண்டாக்கியார்கள்.
ஆமா. ஆமா.
அந்த நாட்டுக்கு பேர் என்ன?
என்ன?
இந்திர பிரசவ பட்டணம் இல்லையா?
இந்திரபிரஸ்தம்
இந்த பிரசவ பட்டணம் இல்லையா? இந்திரனால் உண்டு செய்யப்பட்ட நாடு.
ஆமாங்க.
இந்திர பிரசத்தை ஜகத்தோடு பரிபாலனை செய்கிறார்கள். ஐவர் ராஜாக்களுடைய காலகதி முடிந்தது யானால் வயது கடந்து உயிருக்கு ஆபத்து இல்ல மரணகதி என்று வந்தது யானால் இந்த நாட்டுக்கு அரசுக்கு உரிமையானவன் இந்த அபிமன்யன் ஒருவனே.
ஆமா. ஆமா. ஆமா.
அரசுக்கு உரிமையானவன் உன் ஒருவனே என்று சொல்லி இந்த உலகமெல்லாம் பேசுகிறார்கள்.
உரிமை. சரிங்க.
இது பிறந்த இடம்.
ஆமா.
ஐவர் ராஜாக்களுக்கு அன்பு செல்வன். நாட்டுக்கு வருங்கால அதிபதி. வருங்கால அதிபதி, நாட்டுக்கு அதிபதி யார்?
ஓ யாருங்க?
வருங்கால அதிபதி இந்த அபிமன்யன் ஒருவனே.
ஆமா.
ஆனால் இது பிறந்த இடம். கல்யாணம் ஆயிடுச்சு உனக்கு?
ஓய்
எங்கடா எங்கடா கை வைக்கிறத?
ஏ கல்யாணத்து மேல ஞாபகம் வந்துச்சு, அதுக்குதான் கை வச்சேன். ஏங்க இல்லைங்க.
கல்யாணம் ஆயிடுச்சு உனக்கு?
ஏமா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இவன் போய் அடிச்சு போட்டா என்ன பண்றது?
கல்யாணம் பருவம் வந்து தாமலம் மாத்தி இவனுக்கு இவ்வளவு அவனுக்கு இவ்வளவுதான் சொல்லி தாமலம் மாத்தி நிச்சயம் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க. எனக்கு அப்படி இல்லை. எனக்கு நானே வயசு சின்ன பெருசானதல்ல, விரும்பினா போதும் இல்லையா?
கிணத்துல அடிக்கிறீங்க
ஏன் சிகாரி சிக்காரி பஞ்சமான. ஆனா என் மனம் முடிந்தது எங்கே?
எங்க?
உன்ன மாதிரி ஒரு பிச்சைக்கார ஜாதியில பொண்ணு எடுக்கல. நான் எடுத்த இடம் எங்கே?
எங்க?
டேய், என் குலம் சந்திரகுலம், எங்கள் வம்சம் குருகுலம்.
ஓய் ஆமா.
ஆனால் ராஜ பரம்பரை சந்திரனை பிறந்து சந்திரனாகவே பிறந்திருந்து, ஆனால் பெண்ணெடுத்த எங்கே?
நடந்து எங்க?
வாசவன் என்று சொல்லக்கூடிய இந்த உலகமெல்லாம் கடவுள் கடவுள் என்று துதிக்கிறார்களே, நான் வந்தா போதும்
ஏய் மா உட்காரு. ஏய் அக்கா கொஞ்ச நேரம் வா, ஊருக்கு போய்
சொல்லக்கூடிய உலகமெல்லாம் கடவுள் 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 என்று துதிக்கிறார்களே.
ஆமா.
நந்தாந்தனா பரிகரணாந்தனாந்தன வைகுந்த மாதவா கோவிந்தா நாராயண எம்பெருமானே மத்தம் கூர்மம் வராகப்பட்டு நட்சம பலராம பரசுராமா ஏழுமலையானே கோவிந்தா அப்படி என்று யாரை துதிக்கிறார்கள்?
கோவிந்தா.
இந்த கடவுள் என்று சொல்லக்கூடிய சிருஷ்டி பரிபாலனம் செய்யக்கூடிய கிருஷ்ண பகவானை துதிக்கிறார்கள்.
ஆமா.
அந்த வாசவன் என்று சொல்லக்கூடிய கிருஷ்ண பகவானுக்கும் லட்சுமி அம்மையாருக்கும் மகளாக பிறந்த சுந்தரிய மணந்தவன்.
எப்படி அந்த புள்ளைய கல்யாணம் பண்ணினானே?
எப்படி மணந்த? எல்லாருமே கருவாகி உருவாகி பிறந்து வளர்ந்து பருவம் வந்து தாம்பூலத்தை மாற்றி இவனுக்கு இவள் அவனுக்கு இவள் என்று தாம்பூலம் மாற்றி பொண்ணு எடுப்பார்கள்.
ஆமா.
நான் அப்படி கிடையாது.
நீ எப்படி?
என் தாய் முதல்ல கருவே உண்டாகல.
ஓ கம்முனு இருக்கா?
கருவாகி உருவாகி பிறக்காம முன்பதாக எனக்கு தாம்பூலம் மாத்துறாங்க.
ஆமா.
எங்க அம்மா மகத்துல குழந்தையே உண்டாகல, கர்ப்பமே உண்டாகல. ஆனா அப்பவே எனக்கு தாமலம் மாத்துறாங்க. எந்த வேலை?
சொல்லுங்க.
எங்க அத்தா லட்சுமி அம்மா யாரும் எங்க அம்மா சுபத்திரையும் வடமதுரை என்று சொல்லக்கூடிய வடமதுரை இருக்கிற போது ஒரே நாள் மாதவிடையானார்களா? மாதவிடை என்ன?
பாய் அத்தை சொன்ன வெளியே போறது.
மாதவிடை என்ன? தூரம் போறதுடா, தூரம் போறது.
ஆமா. டேட்டு.
எல்லாம் ரெண்டு பேரும் ஒரு ஓடும் நதியில போய் ஒரு குளத்தை ஆற்றல் குளிச்சாங்களா. குளிச்சு கரைமேல் வருகிற போது எங்க அம்மாவும் எங்க அத்தையும் சொன்னாங்களா, அண்ணி மாதவடையோடு உனக்கும் எனக்கு கருவு தரித்தது ஆனா நம்ம ரெண்டு பேரும் கர்ப்பம் மாத மாசமானவா, எனக்கு பெண் பிறந்தால் உனக்கு கொடுப்பேன் உன் மகனுக்கு, இல்ல உனக்கு பெண் பிறந்தா என் மகனுக்கு பிறகு மாத்தி மாத்தி எப்படி கந்தா எந்த வகையிலும் பிறக்கும்.
ஆமா.
உனக்கு பொண்ணு பிறந்தா என் மகனுக்கு கொடுக்கணும், எனக்கு பொண்ணு பிறந்தா உனக்கு கொடுக்கணும் அப்படின்னு அப்பவே தாமதம் மாத்தணும்.
கொடுக்கணும். ஆமா.
கரையோரத்திலே சொந்த பந்தம் இல்லாமல் பெண் கொடுப்பவளும் பெண் வாங்குபவளும் தாமலம் மாத்திட்டாங்க.
ஆமா. ஆமா.
தாமலம் மாத்தினா கருவே உண்டாகல, தூரம் போயிருக்கிறாங்க. தாமலம் மாத்தாச்சு. வந்தார்கள், அரண்மனை இருந்தார்கள். இருந்த உடனே எங்க அத்தை சுபத்தாதா எங்க அத்தை லட்சுமி அம்மையார் மட்டும் கர்ப்பவதி ஆனா அவ மாசமாயிட்டா.
ஆமா.
எங்க அம்மாளுக்கு व्यசனம், இவ மாதம் தள்ளி போகுது இவளுக்கு.
இந்த அம்மா மாசம் ஆயிட்டா நம்ம சனாவிலே.
டேய்
ஹாய் அண்ணா.
எம்பெருமானே அண்ணா, உன் மனைவி மட்டும் கர்ப்பவதியா இருக்கிறார். செய்த ஒப்பந்தத்தில் நான் தோல்வி ஆனா யாரு கேவலம்? புள்ள பேக்கலன்னா புருஷனுக்கு எப்பவுமே பாரு, புருஷன் வீக், அதான் என்ன சொல்றாங்க, புருஷன் கேவலம் வந்தாலும் புருஷன் வீட்டுல எத்தனை கேவலம், எத்தனை தண்டனை, எத்தனை சாபம் இருந்தாலும் அந்த புருஷன் மட்டும் திட்ட மாட்டாங்க.
ஆமா.
ஏய் இவங்க அண்ணா வப்பம் பொழிச்ச பொழப்பு, இவளுக்கு போய் புள்ள என்ன தப்பு பண்ணாலும் கேவலம் யாருக்கு? பிறந்த வீட்டுக்கு.
பொட்ட பொண்ணுதான். ஆமா.
அப்போது எங்க அண்ணன் எங்க அம்மா போய் சொன்னாங்கன்னா, உன்மனை மட்டும் கர்ப்பவதி இருக்கிறார், எனக்கு ஒரு கேவலம்னா யாரை சேர்ந்தது? உன்னை சேர்ந்தது.
ஆமா.
நான் எப்படியானாலும் மாசமாகணும். அண்ணன் கிட்ட போய் கேட்டா செய்வானா?
அவன் போய் செய்வான பாவம்.
ஆமா. நேராக சென்றான். எங்கே சென்றான்?
எங்க நடந்தால் புறப்படுவதே.
பிரம்மதேவனிடத்தில் சென்று, அரே பிரம்மா, யாப்பா பிரம்மன், அதான் பிரம்ம வந்து கிருஷ்ணனுடைய மகன்.
ஆ ஆ ஆ ஆமா ஆ
அப்ப யாப்பா டேய், என் மனைவி லட்சுமி மட்டும் கருவுட்டாக்கிறா, அதுல பெண் குழந்தைன்னு தெரியும்.
ஆமா ஆ
என் தங்கச்சி சுபத்திர எண்ணத்திலே ஒரு ஆண் பிள்ளையை உண்டு செய்.
ஆமா ஆ
அப்பதான் சொல்லிக்கிறான் பிரம்மதேவன், ஆண்டவா இன்னும் நாளாகணும், டேய் இப்பவே இந்த நேரத்திலே என் மல்லதான் பேசுறேன் தெரியுமா?
ஆ ஆண்டவா ஆ ஆ ஆ சொல்லுங்க.
பொருளை அடமானம் வச்சாரு.
ஆமா
இப்ப கூட ஒரு யார்கிட்ட ஒரு உதவி போனோம்னா ஒரு நகையை வச்சா காசு கொடுக்கணும், ஒரு சொத்தை வச்சா காசு கொடுக்கணும், இல்ல எதுனா ஒரு பொருளை வச்சா காசு கொடுக்கணும்.
ஆ ஆமா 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 ஆ ஆ
ஆடு மாடே மாடுக்குதுடா, இதை நம்பி ஒரு 10,000 கொடுறான். நகைக்குது அதை வச்சு ஒரு 10,000 கொடு, சொத்துக்குது அதை வச்சு ஒரு லட்சம் கொடு.
10,000 கொடு. ஆ ஆ ஆ சொல்லுங்க.
அதை போல எங்க மாமா எதை அடமானம் வைத்தார்? கையில் இருந்த சங்கு சக்கரத்தை பிரம்மனிடத்தை அடமானம் வைத்தார்.
ஆமா.
சங்கு சக்கரத்தை அடமானம் வைக்கிறேன் பிரம்மா, இந்த சங்கு சக்கரத்துக்கு இணையாக எனக்கு ஒரு தங்கச்சிக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறக்கணும்னு கொடுத்ததும் என் தாய் கருவு உண்டாகினார்.
ஆஹா. ஆ ஆ
கருவு உண்டாகின உடனே 9 மாதம் கடந்தவுடன் நான் பிறந்தேன்.
ஆ ஆ
10 மாதத்தை முட்டிக்கொண்டு எப்பவுமே பொட்ட போல ஒரு நாளான சின்னமலா இருக்கணும், நம்மளை விட பெருவிழா இருக்கக்கூடாது.
ஆ ஆமா.
10 மாதத்தை முட்டிக்கொண்டு சுந்தரி பிறந்தாள்.
ஆ ஆ
பிறந்த இடத்துல அந்த அவளுக்கு நான் அத்தமாக, எனக்கு அவ அத்தமாக.
ஆமா. ஆ ஆ ஆமா.
இன்னும் எங்க நாட்டுல நான் வாழணும், இல்லைன்னா அவங்க நாட்டுல அவங்க வாழணும். எங்க எப்படி வளர்த்தாங்க?
ஆ ஆ ஆ
ஒரே இடம், ஒரே இடம். அந்த சுந்தரி இந்த அபிமன்யனையும் ஒரே இடத்தில் படிக்க செய்தார்கள்.
ஆ
படிக்க செய்கிற போது எங்க அம்மா பள்ளி பருவம் சென்று மாலை நேரம் வீட்டுக்கு வந்தா ஒரு பெத்த தாய் என்ன சொல்வா?
ஆ ஆ ஓய், நல்லா படிச்சு வாங்கணும்டா, இல்ல நல்லா படிக்கணும்டா, என்ன
நல்லா படிச்சப்பா என்ன சொல்லி கொடுத்தாங்க? உங்க வாத்தியார் என்ன சொன்னாரு?
சொல்லுப்பா, அந்த அந்த வாய்ப்பாடு சொல்லு.
அதை சொல்லு, அதை படி. அந்த வார்த்தையை எங்க தாய் கேட்டது ஒருபோதும் கேட்டது கிடையாது.
ஆ ஆ பேசினாளா?
என்ன கேட்பா? சுந்தரி உன்னோட பேசினாளா? உங்க அத்தை மகனோட பேசினாளா?
நல்லா இருக்கிறாளா?
கண்ணு மட்டும் பாக்குறாள், ஏன் பேசினாளா?
நல்லா இருக்கிறாளா?
அம்மா பாக்கணும், அவளை நான் கண்ணுல பார்ப்பேன், அவ என்ன பாப்பா.
ஆ ஆ ஆ
இது வரைக்கும் கூட பேசுனது கிடையாது. இப்படி பள்ளி பருவம் முடிந்த உடனே மேல் வகுப்பு முடித்து பட்டப்படிப்பு என்று சொல்லக்கூடிய பட்டப்படிப்பு படிக்கிற வேலையிலே ஒரு நாளையில் என்ன செய்தால், நான் என்ன வேணும்னு கேட்கிறேன்.
ஆ ஆமா. ஆ ஆ ஏய் ஏய் சொல்லி, ஏய் ஏய் மாமாங்களே போடா டேய்.
ஏன்டி அப்படின்னா, யோ டேய் போடா டேய் போடா டேய், என்னடா கூட படிக்கிறவங்க வாடா போடா தான் பேசுவாங்க, நீ அத்தமாவனா இருந்தா என்ன போட, ஏய் சுந்தரின்றத போடா டேய் அப்படின்னு சொல்லி இருந்தா.
ஆ ஆ ஆ ஆ போடா டேய்.
மேல் வகுப்பு என்று சொல்லக்கூடிய பிள்ளைங்களை வந்து மேல் வகுப்புன்னு பாரு, அந்த 11, 12வது அந்த 2 வருஷம் மட்டும் நம்ம நியாயமா பிள்ளைகளை வளர்த்துட்டா சரியான வளர்ப்பு.
ஆமா. ஆ
அந்த 2 வருஷம் 16, 17, 18 3 வருஷத்துக்குள்ளே பிள்ளைய சரியான வழியில் அனுப்பி சரியான வழியில் கொண்டு போய் காட்டி விட்டோம்னா அது பிறகு எந்த தப்பும் வரதில்லை.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
இந்த மேல் வகுப்பு படிக்கும் வேளையிலே மதிய நேரத்துல சாப்பிட்டு அந்த பாத்திரத்தை கழுவ கிணத்துக்கு போயிருக்கிறான். ஒரு குளத்துக்கு. குளத்துல கழுவும் போது கையிலே போடுற கலையாணி மோதிரம் அந்த குளத்துல விழுந்து போச்சு.
அடாடா அந்த
யாருது? சுந்தரிது. விழுந்த உடனே கரையில் உட்கார்ந்து இருக்கிறான். ஐயோ, என் கையில் எழுந்திருந்த கலையாணி மோதிரமாகப்பட்டது, இந்த குளத்தில் விழுந்து விட்டது இறைவா, எங்க அம்மா பேசுவாளா, எங்க அப்பா அடிப்பாரா என்று சொல்லி கண்ணீர் வெடித்து அழுது கொண்டிருக்கிறார். இருக்கக்கூடிய நண்பர்கள், உண்மை பல நண்பர்கள் எல்லாம், அடே நண்பா,
ஏ நண்பா,
உங்க அத்தை மக மோதிரத்தை தவறி தொலைச்சிட்டு அழுதுங்கிறா.
ஆமா
அந்த மோதிரத்தை எடுத்து குடிச்சேன்னா கண்டிப்பா அவ மனசுல உன் இடம் பிடிக்கலாம்.
ஆமா,
பொட்ட பிள்ளைங்க மனசுல இடம் பிடிக்கணும்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும் இல்லையா?
நடந்துக்கலாம்.
ஒரு பொம்பளை மனசுல இடம் பிடிக்கணும்னா நல்லவனாயிரு, கெட்டவனாயிரு, குடிக்காரனாயிரு, சூதாட்டக்காரனாயிரு, ஆனா அவளுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும். யாரா இருந்தாலும் மனசுல இடம் பிடிச்சலாம். நேராக ஓடி போடானந்தவ மாமான்றால் என்னை பார்த்தோமா, மாமா என்னடி சுந்தரி அம்மா என்னை மாமான்றா.
ஆ
அடடா, என்ன தெரியல, எனக்கு அதிசயமா மாமான்றாலே.
அட
மோதிரம் தவறி போச்சு மாமா, கிணத்துல விழுந்துச்சு, அதை எடுத்து கொடு என்றால்
அட தாவினி தாவி குதித்தே
குளத்திலே குதித்து என் மனசிலே ஒரு ஒப்பந்தம். சுத்தம் கரமேல மொத்தம் நண்பர்களா இருக்கிறாங்க.
ஆமா,
மோதிரத்தோட வந்தா சிறப்பு, இல்லைன்னா இறப்பு, கேவலம்.
சிறப்பு, கேவலம்.
இடத்த மோதிரத்தோட வரணும், இல்லைன்னா சுந்தரிக்காக ஆமா ஆமா உள்ள போனோம்.
பெரிய ஆபீசராட்ட உள்ள போனா, பெரிய ஆபீசராட்ட உள்ள போனா ஒரு மாதிரி பிடுங்க முடியாத வந்துட்டான்.
வேணும்னே திட்டுவாங்க, புடுங்காத வந்துட்டானே
ஒரு பேச்சு
அப்படி கேவலம் தானே. ஒன்னு உயிரை ஒண்ணும் இடத்த மோதிரத்தோட வரணும்.
ஆமா ஆ
உறுதிமொழியோடு இறங்கின நில திடதைரியத்தோட இறங்கணும். அது கிணத்துல குதித்த உடனே எடுத்தேன் மோதிரம்.
ஆ ஆமா ஆ ஏய் நிறுத்தி.
நீட்டு கைய, நீட்டு கைய,
டீ சாப்பிட்டியா?
அது என்ன வள்ளத்துல?
தப்புலே போகலாண்டியா?
ஆமா, வள்ளத்துல இருந்து வந்துக்கிறான்.
நீட்டு கையாங்க, மோதிரத்தோட கிணத்துல இருந்து தான். நீட்டு கையாங்க, நீட்டு. டேய், இந்த வேறலடா உனக்கு பொம்மை. நீட்டு, ஆடாது உன் கையே.
ஆடாதது.
மோதிரத்தை இருந்து மோதிரத்தை அவளுக்கு போட்டேன். என் கையில இருந்த மோதிரத்தை கழட்டி போடுற என்ன கருவு உண்டாக முன்பதாகவே தாமனம் மாத்தினாங்க.
சரி, ஆமா.
ஆனா என் தாய் தகப்பன் சொந்த பந்தம் இல்லாமல் நண்பர்கள் மத்தியிலே காந்தர்வ திருமணம் முடித்துக் கொண்ட மோதிரத்தை மாத்தி என் கல்யாணம் காந்தர்வ திருமணம்.
ஆ காந்தரமா
அதான் எனக்கு சொல்லுவீங்களா? அது லவ் உடனே அப்ப போய் சொன்னாங்க, மாமா நீ நினைச்ச பிரகாரம் சுந்தரியை கல்யாணம் பண்ணிட்டேன்.
லவ் மேரேஜ். ஆமா
ஊர் உலகம் அறிய மனமுடியன்னா 4 பேருக்கு எல்லாரும் வெத்தலை பாக்கு வச்சு கல்யாணம் பண்ணிட்டாச்சு.
ஆ ஆமா சொல்லுங்க.
ஆனால் ஒரு பொண்டாட்டி இப்படி எதுக்கு? அன்புக்கு ஒரு மனைவி, அன்புக்கு ஒரு மனைவி, இன்னொரு மனைவியை மணந்தான்.
மனைவி ஒரு பொண்டாட்டி. ஆ ஆ ஆ சொல்லுங்க.
யாருடைய பிள்ளை? அவளை எதற்காக மணந்தேன்?
மத்தம் என்றால் என்ன?
மச்சம் என்றால் வீடு, மீன் நாடு.
மீன். மீன் வாழணும்னா என்ன இருக்கணும்?
ஒரு தண்ணிக்கணும்,
அத நீர்வளம் தலை துவங்கிய நாடு.
தண்ணி பாசி.
ஆமா, நீர்வளம் தலை துவங்கிய நாடு மத்திய தேசம் என்று சொல்லக்கூடிய விளாட நாடு. அந்த விளாட நாட்டை 13வது ஆண்டு கழிப்பதற்காக என் தந்தைமார்கள் குடியேறினார்கள்.
ஆமா ஆமா
அப்பொழுது எங்க அப்பா என்ன அவதாரம்? ஆணிலும் இல்லாமல் பெண்ணிலும் இல்லாமல் பேடியாகவே அவதாரம் எடுத்து ஓராண்டு கழித்தார்.
ஆமா
கங்கப்பட்டார் ஐயராக தர்மராஜாவும், வல்லாளிகளாக தந்தை பெரியப்பா சமையல் வேலைக்காரனாகவும் என ஈன்ற தந்தை அர்ஜுன மகாராஜன் ஆணிலும் இல்லாமல் பெண்ணிலும் இல்லாமல் அர்த்தநாரீஸ்வரனை போல அங்கே நடினம் கற்றுக் கொடுக்கக்கூடிய குருவாகவே சென்றார்.
ஆமா ஆமா.
தாந்திரிட தீந்திரிட தாந்திரிட தீந்திரிட தாந்திரிட இப்படி என்று நடினத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய குருவாக செல்விட்ட வேளையிலே அந்த விளாடமன் பார்த்தான். அர்ஜுனா, பேடியா வந்தது தெரியும், நடினம் கற்றுக் கொடுத்தாய், அந்த வித்தையை கட்டாது குரு காணிக்கை கொடுக்கணும், என் மகளை உனக்கு தரம் கட்டி கொண்டாரு.
ஆமா ஆமா
அப்ப எங்க அப்பா சொன்னாரு, யோ அறிவில்லாத விளையாடமண்ணா, பெற்ற பிள்ளைகளும் நம்ம பள்ளியிலே படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நமக்கு பிள்ளைகள் சமம், மகளுக்கு சமமாக்கிற எனக்கு கொடுக்குறே, சரி காணிக்கை ஏத்துக்கிறேன், ஆனா எனக்கு இல்ல, என் மகன் ஒருவன் இருக்கிறான், அபிமன்யு இருக்கிறான், அவனுக்கு மனமுடித்துக் கொள்கிறேன், நீ கொடுத்த காணிக்கையை மறு மகளாக்கிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி நேராக வந்து கிட்ட சொன்னான், அபிமன்யு, நான் செய்த ஓராண்டு காலத்தின் பயிற்சிக்காக, நான் செய்த குரு என்று சொல்லக்கூடிய வேலைக்காக எனக்கு காணிக்கை ருத்ரகுமார் என்று சொல்லக்கூடிய விளாடமன்னுடைய பிள்ளை பரிசாக கொடுத்திருக்கிறார்கள், அதை மனமுடித்துக் கொள் என்றார்.
ஆமா ஆமா ஓஹோ சரி சரி. ஆமா ஆக
பாப்பா
ஏமாண்டா
முடிந்தது. ருத்ரகுமார்த்தியை என்ன செய்தேன்?
சொல்லுங்க.
என் தந்தைமார்களுக்காக நாடு இல்லாமல் நகரம் இல்லாமல் அனதை இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு விளாட பருவம் என்று சொல்லக்கூடிய உபலயத்தை ஒரு சீதனமா வாங்கி கொண்டு நாட்டிலே வாழ்ந்து எங்க அப்பா அம்மா ஒரு நாடு வாங்கி கொடுத்தேன். ஆசைக்கு ஒன்று, ஆஸ்திக்கு ஒன்று மனமுடித்திருக்கிறேன்.
ஒண்ணு ரைட்டு.
நீ எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிற?
நானும் லவ் மேரேஜே இல்லை அப்பவே.
ஒரு கல்யாணம் இல்லையா?
இல்லை.
சரி, இன்றைய தினம் எங்க அம்மா அழைத்திருக்கிறார்கள்.
சரிங்க.
எங்க அப்பா கூப்பிட்டு இருந்தா சண்டைக்கு என்று நினைக்கிறேன்.
ஆமா,
சண்டை என்றால் நான் அடிக்கலாம்னு நினைக்கிறேன். போடா ஒதுவாத போய் ஒதுக்குறாரு எங்க அப்பா இல்லையா?
இன்னும் வாய்ப்பு வரல உனக்கு
அந்த புறத்திலே எங்க அம்மா கூப்பிட்டுங்கிறாங்க. நான் ஒத்த மணலாகுமா? என் மனைமார்கள் இருக்கிறார்கள். சடையன் என்று கூட்டுவார்.
பட்டுன்னு கொடுத்தாங்க.